Welcome to my channel. இன்றைக்கி வந்து vazaipoo fry பண்ண போகிறேன். ஆயில் விட்டுருக்கேன். தாளிக்க வேண்டிய எல்லாத்தையும் தாளிச்சுக்கலாம். கட் பண்ண ஆனியன், பொதுவாகவே வாழைப்பூ வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அபோவ் 40 உள்ள பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக வாழைப்பூ சேர்த்துக்கிறது யூட்ரஸ்க்கு ரொம்பவே நல்லது. மெயினாக டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஏதாவது ப்ராப்ளம் அபோவ் 40க்கு மேலே உள்ள ப்ராப்ளம்க்கு வாழைப்பூ எடுத்துக்க சொல்கிறாங்க. அதுவும் முழு வாழைப்பூவை ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு சாப்பிடணுமா. அதே மாதிரி 3 டேஸ் தொடர்ந்து 3 வாழைப்பூ ஃபுல்லாக எடுத்துட்டோம்னா நம்மளுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. அதாவது யூட்ரஸில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆனால் மெனோபாஸ் டைம் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். அதனால நம்மளால் வாழைப்பூ அப்படியே சாப்பிட முடியாது, ஃபுல் பூ சாப்பிட்றதும் கஷ்டம் தானே. அதனால் கொஞ்சம் ஆனியன் சேர்த்து இந்த மாதிரி அல்லது துவரம்பருப்பு சேர்த்து கூட்டு மாதிரியோ ரெடி பண்ணி வச்சு நம்ம 3 வேளையும் யூஸ் பண்ணிக்கலாம். டைரெக்டாக நம்ம வாழைப்பூ அப்படியே அதில் உள்ள துவர்ப்பு தன்மை நமக்கு போகணும், ஃபுல் பூனுடைய துவர்ப்பு தன்மையும். அதனால தான் டைரெக்டாக நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சு ஒரு பூவினுடைய பீசஸ் இது வேக வச்சு நான் வச்சுருக்கேன். அதோடு இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். நமக்கு கொஞ்சம் ருசியும் தேவைப்படுறது இல்லையா, அதனால ப்ளஸ் ஆனியன் கொஞ்சம் தேங்காய் நம்ம சேர்த்து இது பண்ணிக்கலாம். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வச்சதை கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்ததுனால எக்ஸஸாக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஸ்ட்டு வந்து மஞ்சள் பொடி நல்லதாக வாங்கி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கலப்படம் இல்லாத மஞ்சள் பொடி அந்த மாதிரி வாங்கி இப்போ நம்ம வந்து ஒரு மருத்துவ பயனுக்காக எடுத்துக்கிறோம் அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பொருட்களை யூஸ் பண்ணணும். இல்லைன்னா அதனால ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வரும். நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு ஆர்கனுமே விலை மதிப்பே இல்லாதது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம சேஃப்டியாக பார்த்து காப்பாற்றிக்கணும். ஸோ இந்த மாதிரி இயற்கையாக என்னென்ன சொல்யூஷன் இருக்கோ அதை சரி பண்ணிக்கலாம். 90% நம்ம அதனுடைய சொல்யூஷனை தான் தேடணும். ஆல்ரெடி வெந்தாச்சு இல்லையா, அதனால் இது போதும். இப்போ வந்து தேங்காய் சேர்த்து உங்களுக்கு பூண்டெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதை கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வந்து சுண்டல் வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வெறுமை அப்படியே வாழைப்பூவை நம்ம சாப்பிட்றது கஷ்டம். அது இவ்வளோ வாழைப்பூ சாப்பிட்றதுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்காக தான் இதெல்லாம் ஆட் பண்ணுறது. வேக வச்சிட்டிங்கன்னா பண்ணுறது ரொம்ப ஈஸி, அவ்வளோதான். இதை வந்து இவங்க தான் சாப்பிடணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்குமே நல்லது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே இதை பழக்கிக்கிறது இன்னுமே நல்லது. Thank you வாட்சிங். Thank you friends.